துர்கை அம்மனின் மகிமை. ஒரு காலத்துல ஆனந்தபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ராமேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு வயசானவர், அவருடைய மனைவி சத்யவதி, அவருடைய 4 பிள்ளைங்க, 4 மருமகங்களோட ரொம்ப பெரிய குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே நல்ல மனசோட நேர்மையா உழைச்சி கஷ்டப்படுறவங்க. ஆனா அந்த ஊர்ல அந்த வருஷம் பயங்கரமான வறட்சி வந்துருச்சு. வயலெல்லாம் காஞ்சி போச்சு. விளைச்சல் வீணாவே போயிடுச்சு. ஏற்கனவே அந்த ஊரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊர்ல பெரிய பணக்காரனா இருந்த விக்ரம அப்படிங்கிறவன் அவங்கள இன்னும் இன்னும் கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சான். ஐயோ கடவுளே, நம்ம வீடு எப்பவுமே கலகலன்னு இருக்கும். ஆனா இப்ப பாருங்க, எல்லார் முகத்திலயும் எவ்வளோ சோகம். வீட்டுல சாப்பிட சாப்பாடு இல்ல, யாரோட முகத்திலயும் துளி சந்தோஷமோ இல்ல.
சத்தியவதி, நான் ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் கேட்டு பார்த்துட்டேன். யார் வீட்லயும் ஒரு கைப்பிடி அரிசி கூட இல்ல. அந்த விக்ரமன் இருக்கானே, அவன் மட்டும்தான் அவன் வீட்டுல பல மூட்டை தானியங்களை வச்சிருக்கான். ஆனா கொடுக்கிற மனசுதான் அவனுக்கு இல்லையே. அப்பா, கையில இருந்த பணமோ தீந்து போச்சு, விளைச்சலோ வீணா போச்சு. இப்போ அந்த விக்ரமனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்துக்கு பதிலா நம்ம வயலை எடுத்துப்பானே. இந்த வருஷம் கடனை தீக்குறோன்னு சொல்லியிருந்தோமே.
நமக்குன்னு இருக்கிறது அந்த ஒரே ஒரு வயல், அதுவும் போச்சுன்னா நாம என்ன பண்ணி வாழ முடியும்? அந்த துர்கையம்மன் ஏன் எனக்கு இவ்ளோ கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறா? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மனசார அந்த துர்கையம்மனை நான் கும்பிடலையா என்ன?
சத்தியவதி, ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? கஷ்டம் வர்ற நேரத்துல நாம தைரியத்தை விட்டுடக்கூடாது. நாம எப்பவும் நேர்மையா வாழறவங்க. இப்பவும் அதே தைரியத்தோட இருக்கலாம். அந்த துர்க்கையம்மன் நம்மள விட்டுட மாட்டா. நிச்சயம் நல்ல வழி கிடைக்கும். அப்பா, பக்தியோட இருக்கிறது உண்மைதான். நேர்மையா வாழறதும் ரொம்ப முக்கியம்தான். ஆனா நாளைக்கு அந்த விக்ரம அவன் ஆளுங்களை அனுப்பி நம்ம வயலை எடுத்துக்கிட்டானா அவன்கிட்ட இருந்த நம்ம வயலை யாருப்பா காப்பாத்துவாங்க?
நாளைய பத்தி நினைச்சு பயப்படாத. இன்னைக்கு அமாவாசை, கடும் இருட்டு. ஆனா நாளையிலிருந்து பண்டிகை தொடங்க போகுது. நான் இன்னைக்கே துர்கையம்மனுக்கு பூஜையை செய்றேன். அந்த துர்கையம்மன் நிச்சயமா நமக்கு ஒரு நல்ல வழி காட்டுவாங்க. அன்னைக்கு ராத்திரி வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் படுத்து தூங்கினதுக்கு அப்புறமா சத்யவதி அவங்க வீட்டுல இருக்கிற பூஜை அறையில அவங்க வச்சிருந்த துர்கையம்மன் படத்துக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு வேண்டிக்கிட்டாங்க. அம்மா துர்கையம்மா, நவராத்திரி அன்னைக்கு 7 நாளும் நான் பட்ட கஷ்டம் எல்லாம் உனக்கு தெரியாதா? நான் எதையும் எனக்காக கேட்கலையே. என்ன நம்பி இருக்கிற இந்த குடும்பம் இப்போ பசியோட கஷ்டப்படுதே. அந்த துஷ்டனான விக்ரம நாளைக்கு எங்க வயல எடுத்துப்பானோன்னு எனக்கு பயமா இருக்கு. நீ அந்த மகிஷாசுரனை எப்படி அழிச்சியோ அதே மாதிரி இவனுடைய அகங்காரத்தையும் அழிக்கணும். தயவு செஞ்சு எங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கையும் கொஞ்சம் தைரியத்தையும் கொடுமா.
தேவி, நீ உன் பக்தையான சத்தியவதியோட கஷ்டத்தை பார்க்கலையா? அவளுடைய பக்தியில எந்த ஒரு கலப்படமும் இல்ல. நீ பூலோகத்துக்கு போய் அவளுக்கு உதவி செய்யணும் இல்லையா?
சுவாமி, என்னுடைய பக்தைக்கு கஷ்டம் வந்திருக்கிறது என்னமோ உண்மைதான். அவங்களுக்கு பாதுகாப்பு மட்டும் இல்லாம அவங்களுக்கு கர்மத்தின் மேல விசுவாசம் அதிகமாகிற மாதிரி நான் செய்யணும். அவங்களுக்கு வெறும் தானியத்தை மட்டும் இல்லாம அவங்க சக்திகளை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற அறிவையும் கொடுக்கணும்.
நீ என்ன செய்ய நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். நீ அவங்கள சோதிக்க போற.
ஆமா சுவாமி, நான் என்னைக்கே ஒரு பொண்ணோட உருவத்துல அவங்க குடும்பத்துக்கு போய் அவங்க எவ்வளவு தர்மத்தோட நடந்துக்கிறாங்க, எந்த அளவுக்கு தான குணம் அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கறத சோதிச்சு அதுக்கப்புறமா உதவி செய்யறேன். அடுத்த நாள் காலையில சத்தியவதியோட குடும்பமே சோகத்துல முழுகி போயிருந்துச்சு. அந்த நேரத்துல சரியா ஒரு 20 வயசு பொண்ணு அவங்க வீட்டுக்கு வந்தா. அந்த பொண்ணோட முகத்துல ஒரு களை இருந்துச்சு. அம்மா, நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேம்மா. எனக்கு ரொம்ப பசிக்குதுமா. உங்க வீடு பெரிய வீடு, நிச்சயமா இங்க சாப்பிட ஏதாவது இருக்கும்ல? ஏதாவது இருந்தா எனக்கு கொஞ்சம் சாப்பிட கொடுங்கம்மா. ஐயோ அம்மாடி, என்ன மன்னிச்சிடுமா. நீ ரொம்ப தூரத்துல இருந்து வரதா சொல்ற. ஆனா இன்னைக்கு எங்க வீட்டுல எங்களுக்கே சாப்பிட ஒரு பொடி சோறு கூட இல்லம்மா. எங்க ஊர்ல வறட்சி, நாங்களே 2 நாளா சரியா சாப்பிடாம தான் இருக்கோம். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுமா. சாப்பிட சாப்பாடு இல்லையா? என்னடா இது, நீங்க வீட்டுக்கு பெரியவங்க, தர்மத்தின் வழியில நடக்கிறவங்க, நீங்க சாப்பாடு இல்லைன்னு சொன்னா கேக்குற நம்புற மாதிரி இல்லையே.
இங்க பாருமா, நீ சொல்றது உண்மைதான். உன்னோட பசி எங்களுக்கு புரியுது. ஆனா உனக்கு கொடுக்கறதுக்கு எங்க கிட்ட எதுவுமே இல்லம்மா. நீ பேசாம வேற வீட்டுக்கு போய் கேள.
உங்க வீட்டுல எதுவுமே இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா உங்க வீட்ல இருக்கிற பூஜை அறையில நேத்து நீங்க அம்மனுக்காக படைச்ச அந்த பிரசாதம் அப்படியே தானே இருக்கு. அது போதுமே என்னோட பசியை தீர்க்கறதுக்கு. எனக்கு அதை கொடுக்கறீங்களா? அதை கேட்டதுமே அவங்க 2 பேரும் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. இந்த பொண்ணுக்கு அவங்க பூஜை அறையில அம்மனுக்கு முன்னாடி வச்சிருக்கிற பிரசாத விஷயம் எப்படி தெரியும் அப்படின்னு அவங்களுக்கு புரியல. அம்மா, நீ நிச்சயமா சாதாரண பொண்ணு இல்ல, நீதாம்மா துர்கையம்மன். ஐயோ அம்மா, நான் நீங்க சொல்ற மாதிரி கடவுள் இல்ல. என்ன கடவுளா நினைக்காதீங்க. ஒருவேளை நீங்க என்ன கடவுள் மாதிரி நினைக்கிறீங்கன்னா அந்த பூஜையில இருக்கிற பிரசாதத்தை எனக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்க பெரிய புள்ளைய கொஞ்சம் வர சொல்லுங்க.
சொல்லுமா, நான் தான் இவங்களுடைய பெரிய பையன்.
நீங்க உங்க குடும்பத்தை பாத்துக்கிறதுக்காக உங்க அப்பா வாங்கின கடனை பத்தி நினைச்சு ரொம்பவும் வருத்தப்படுறீங்க இல்லையா? எனக்காக ஒரு உதவி செய்றீங்களா?
அம்மா, என்னை பார்த்தா மற்றவங்களுக்கு உதவி செய்யற நிலைமையில இருக்கிற மாதிரியா தெரியுது? நீங்க என்கிட்ட என்ன உதவி கேட்குறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கு உங்களுடைய வயல் தான் வேணும். அதை இந்த ஊரை சேர்ந்த விக்ரமனுக்கு நான் விற்க போறேன். உங்க வயலை எனக்கு எழுதி கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு உங்க பசி தீரும். அதுக்கப்புறமா உங்க வயலையும் திரும்ப கொடுத்துருவேன். ஒத்துக்கிறீங்களா?
சீச்சி, உனக்கு உதவி செய்யலான்னு நாங்க நினைச்சா நீ எங்க வயலை கேட்குறியா? உண்மைய சொல்லு, நீ அந்த விக்ரம அனுப்பின ஆள் தானே?
அவசரப்படாதீங்க. இந்த பொண்ணை பார்த்தா சாதாரண பொண்ணு மாதிரி தெரியல. நான் இதுக்கு ஒத்துக்கிறேன். நம்ம வயலை நான் இந்த பொண்ணுக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நாம எப்பவுமே தர்மத்தின் வழியில நடக்கிறவங்க இல்லையா? ரொம்ப நன்றிங்கம்மா. நீங்க ஏதோ நம்பிக்கையில பண்றீங்க, அது எனக்கு பிடிச்சிருக்கு. அடுத்த நாள் காலையில சத்தியவதியோட குடும்பம் பயந்த மாதிரியே விக்ரமன் 4 அடியாட்களோட ரொம்பவும் கோவமா சத்தியவதியோட வயல்கிட்ட வந்தான்.
டே ராமேஸ்வரம், உனக்கு வாய்ப்பு கொடுத்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு. இத்தனை நாள் பார்த்துட்டேன், நீ கடனை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிற. இனிமே இந்த வயலை நான் எடுத்துக்கிறேன். இங்க பாருங்க ஐயா, இன்னும் கொஞ்ச நாள் தயவு செஞ்சு அவகாசம் கொடுங்க. நாங்க எப்படியாவது கடன் அடைச்சிடுவோம். <laughs> எப்படிடா கடன் அடைப்ப? இந்த ஊர்ல மழையும் பெய்ய மாட்டேங்குது, ஒரு சொட்டு தண்ணியும் கிடைக்க மாட்டேங்குது. வயல் எனக்கு தான் சொந்தம்.
ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம். இப்ப இந்த வயல் அவங்களுடையது இல்லையே, இது என்னுடையதாச்சே.
டேய், யாருடா இந்த பொண்ணு? இங்க பாருமா, நீ யாருன்னு எனக்கு தெரியல. ஆனா என்கிட்ட வச்சிக்காத, ஒழுங்கா இங்கிருந்து போயிடு, அதுதான் உனக்கு நல்லது.
என்னோட பேரு தர்மம், நான் தான் நியாயம். இவங்க இவங்களுடைய வயலை எனக்கு வித்துட்டாங்க. என்கிட்ட இருந்து இவங்களோட வயலை நீ எப்படி வாங்க போற அப்படிங்கறத நானும் பாக்குறேன்.
<laughs> உன்ன மாதிரி ஒரு சாதாரண பொண்ணு என்னை எதிர்த்து நிக்கிறீனா உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும். உன்னை என்ன பண்றான் பாரு.
விக்ரமன் அவனுடைய அடியாட்களை அந்த பொண்ணு அடிக்க சொல்லி அனுப்புனான். அத கேட்ட உடனே சாதாரண பொண்ணோட உருவத்துல இருக்கிற துர்கை அம்மன் அவங்களுடைய உக்ரமான உருவத்துக்கு மாறினாங்க. அவங்களுடைய நெத்தியிலையும் கண்ணுலையும் கோவம் தெளிவா தெரிஞ்சுது. ஏய் துஷ்டனே, நீ உன்னுடைய திமிரால எல்லாரையும் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்க. என்னையோட உன்னோட திமிரு அழிய போகுது. நீ என்ன சாதாரண பெண்ணா பார்த்த இல்லையா? என்னால என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு நீ சொன்னல. விக்ரமனும் அவனுடைய அடியாட்களும் அம்மனுடைய உக்ர ரூபத்தை பார்த்து ரொம்பவும் பயந்து போயிட்டாங்க. அவங்க கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுது. அவங்க கையில இருந்த ஆயுதங்கள் எல்லாம் கீழே விழுந்துருச்சு. அவங்க எல்லாரும் அம்மனுடைய பாதங்கள்ல விழுந்தாங்க.
அம்மா, தாயே, என்னை மன்னிச்சிடுங்க. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். நீங்க துர்கை அம்மன் அப்படிங்கிறதையே என்னால தெரிஞ்சிக்க முடியாம போயிடுச்சு.
உனக்கு மன்னிப்பு இல்ல. அகங்காரத்துல இருக்கிறவங்களுக்கு என்னைக்குமே மன்னிப்பு இல்ல. இந்த வயல் இனி தர்மத்துக்கு சொந்தமானது. அப்ப திடீர்னு ஆகாயத்துல இடி மின்னல் சத்தத்தோட சேர்ந்து மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அந்த மழை அதே ஊர்ல இருந்த அந்த வயல்ல மட்டும்தான் பேஞ்சுது. ஒரு நொடியில அந்த வயலை பச்சை பசேல்னு மாறிடுச்சு. சத்யவதி, ராமேஸ்வரம், உங்களுடைய பக்தி ஜெயிச்சிடுச்சு. இனி இந்த வயல் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம். நீங்க நம்பிக்கையோட இந்த வயலை எனக்கு தானம் பண்ணதுனால இனி இந்த வயல்ல எப்பவுமே தானியம் விளைஞ்சுக்கிட்டே இருக்கும். விக்ரமராஜா, இனிமேலாவது இந்த மாதிரி ஏழை மக்களை கொடுமைப்படுத்தாம உன்கிட்ட இருக்கிற சொத்துக்களை தானம் செய். அப்படி பண்ணலனா என்னுடைய உக்ரம் குறையவே குறையாது.
நிச்சயமா தாயே, நிச்சயமா. என்னுடைய திமிரு, அகங்காரம் எல்லாமே போயிடுச்சு
அப்படின்னு சொல்லி விக்ரமராஜு எல்லார்கிட்ட இருந்து என்னெல்லாம் வாங்கியிருந்தானோ எல்லாத்தையுமே திரும்ப கொடுத்துட்டான். அப்பதான் உக்ர ரூபத்துல இருந்த அம்மனுக்கு கோபம் குறைஞ்சு அவங்க சாதாரண உருவத்துக்கு மாறினாங்க. என்னுடைய அன்பு பக்தர்களே, என்னுடைய மகிமைய உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் நான் வந்தேன். அம்மா, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருந்துச்சு. எங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நீ நிச்சயமா எங்களுக்கு உதவி செய்ய வருவேன்னு எனக்கு தெரியும்.
தாயே, உங்களுக்கு நன்றியை சொல்ல எங்ககிட்ட வார்த்தைகளே இல்ல தாயே. நீங்க எங்க குடும்பத்தையே காப்பாத்திட்டீங்க.
என்ன கும்பிடுற என்னுடைய பக்தர்களுடைய கஷ்டத்துக்கு நான் காரணமாக மாட்டேன். அவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா அந்த கஷ்டத்துல இருந்து அவங்க வெளியில வர மட்டும்தான் நான் காரணமா இருப்பேன். எப்போ நீங்க தர்மத்தின் வழியில நடக்க ஆரம்பிச்சீங்களோ அப்பவே உங்களுக்கு எல்லாமுமா நான் இருக்க ஆரம்பிச்சிட்டேன். தர்மத்தின் வழியில நியாயமா நேர்மையா நடக்கிறவங்களுக்கு நான் எப்பவுமே துணையா இருப்பேன் அப்படிங்கிறது உண்மை.
அம்மா, இனிமேலும் இதே மாதிரியே நேர்மையா தைரியமா நாங்க இருப்போம்.
அதுதான் நான் விரும்புறது. உலகத்துல எங்க அநியாயம் நடந்தாலும் சரி, அந்த அநியாயத்தை அழிக்கிறதுக்காக நான் உக்ர ரூபத்துல வருவேன். எனக்குள்ள மகிஷாசுர மர்தினியோட சக்தி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். எப்பவும் போலவே உங்க குடும்பத்து மேல என்னுடைய ஆசீர்வாதம் இருக்கும். அப்படி அம்மன் சத்யவதியோட குடும்பத்தை வாழ்த்திட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாங்க.